ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கொஞ்சம் வாய்ஸ் குறைச்சலாதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
பேசாதீங்க, கொஞ்சம் மத்தவங்க சைலண்டா இருங்க, சவுண்ட் கம்மியா தான் இருக்கு.
இன்று பாரதிய ஜனதா கட்சி தெற்கு தொகுதியில் உக்கடம் மண்டல் சார்பாக கட்சியினுடைய அலுவலகத்தை திறந்திருக்கிறோம். இதன் வாயிலாக கோவை தெற்கு தொகுதியில் ஒவ்வொரு பகுதியிலேயும் கட்சியினுடைய மண்டல அலுவலகங்கள் நிறைவாக செயல்பட துவங்கிவிட்டது. பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு எந்த கோரிக்கைகள் கொடுப்பதாக இருந்தாலும் அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் எங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த அலுவலகங்களுக்கு அந்தந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அலுவலகங்களில் வந்து எந்த உதவிகளாக இருந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கும் இந்த அலுவலகங்கள் பெரும் உதவி செய்யும். இதன் வாயிலாக ஒவ்வொரு பகுதியில இருக்கக்கூடிய பொதுமக்கள் நீண்ட தூரம் வந்து பிரயாணம் பண்ண வேணாம். சிட்டியே வந்து ரொம்ப காம்பாக்டான தொகுதி தான். ஆனாலும் கூட அந்தந்த பகுதியில் 1 கிலோமீட்டருக்குள்ள அவங்களுக்கு வந்து எம்எல்ஏவோட ஒரு கோரிக்கை கொடுக்கணும், இல்ல அவங்க சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா கூட இந்த மண்டல அலுவலகங்கள் வாயிலாக அனைத்து பகுதி மக்களும் 1 கிலோமீட்டர் தூரத்திற்குள்ளாகவே அவர்கள் எம்எல்ஏ அலுவலகத்திற்கு வருவதை போல இந்த அலுவலகத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதனால் இந்த அலுவலகத்தின் வாயிலாக இன்னும் எங்களுக்கு பொதுமக்களுடைய தேவைகள் மற்றும் அவர்களுக்கான சேவைகளை செய்வதில் இன்னும் ஒரு வேகமும் நெருக்கமும் கூடும் என நம்புகிறோம். இரண்டாவது, தென் தமிழகம் இதுவரை பார்த்திராத ஒரு பேரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி மாதிரியான நகரங்கள் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மழை மற்றும் வெள்ளம் என்பது லட்சக்கணக்கான குடும்பங்களை நேரடியாக பாதித்திருக்கிறது. ஒருபுறம் பட்ஜெட்டிலே 10 கோடி ரூபாய் செலவழித்து வானிலை கருவிகள் வாங்குகிறோம் என்ற மாநில அரசு இப்போது மத்திய துறை குறிப்பாக மழை வெள்ளத்தை பற்றியெல்லாம் அறிக்கை கொடுப்பது எங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை என மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மேல ஒரு பழி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, ரெட் அலர்ட்டை நாங்க முன்னாடியே கொடுத்துட்டோம், இவ்வளவு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கறத எங்கேயும் கொடுக்க முடியாது, அதனாலதான் அதை பிரிச்சு ரெட் அலர்ட்டுங்கிறத கொடுக்கறோம் அப்படிங்கிறாங்க. ரெட் அலர்ட் கொடுத்ததற்கு பின்பாக கூட ரெட் அலர்ட் கொடுத்து அதற்கு பின்பாக மாநிலத்துடைய முதலமைச்சர் டெல்லி செல்வதை உறுதி செய்கிறார். அதனால் தான் பிஜேபி கேக்குது, கூட்டணி கட்சியினுடைய கூட்டங்களில் கலந்து கொள்வது முக்கியமா, ரெட் அலர்ட் கொடுத்திருக்கக்கூடிய மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கைகள் நடவடிக்கைகள் எடுத்து மக்களுக்கு உதவி செய்வது முக்கியமா? இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசினுடைய அலட்சியத்தை காட்டுகிறது. இன்னைக்கு கூட சீஃப் செக்ரட்டரி தான் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அமைச்சர்கள் போய் வேலை பார்க்கறாங்க, அங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் வேலை பார்க்கறாங்க, அதெல்லாம் கரெக்ட். நாங்க அதை வந்து பாராட்டுறோம். அதிகாரிகள்ல இருந்து அமைச்சர்கள் இருந்து போறோம், எம்எல்ஏக்கள் போறோம், மற்ற அரசியல் கட்சிகள் வராங்க. மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அக்கறை என்பது மிக முக்கியம். நீங்க நேரடியா கூட போக வேணாம், சென்னையில இருந்து கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன உதவி வேணும் அப்படிங்கறத மானிட்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறத கூட அதை விட்டுட்டு நான் இண்டி கூட்டணி அலையன்ஸுக்கு போறோம் அப்படின்னா உங்களோட பிரியாரிட்டி மாறுது அப்படிங்கறதான் எங்களோட குற்றச்சாட்டு. அதனால எந்த நேரத்தில் மக்களுக்கு அவசியமோ, எந்த நேரத்தில் உதவி வேண்டுமோ அதையெல்லாம் விட்டுவிட்டு உங்களுடைய சுயநல கூட்டணிக்காக டெல்லி செல்கின்ற இந்த திமுக அரசை மக்கள் முன்பாக எடுத்து காட்டுவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலை. அங்கு இருக்கக்கூடிய எங்களுடைய எம்எல்ஏ திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், நேற்று முதல் கொண்டு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் களத்திலே நேரடியாக மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்பாகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் தங்களுடைய பணியினை அவர்கள் உணவின் வாயிலாக, உடைகள் கொடுப்பதின் வாயிலாக ஏற்கனவே துவங்கிவிட்டார்கள். கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக கூட நிவாரணப் பொருட்களை அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கோவை மாநகராட்சியை பொறுத்தவரைக்கும் கூட அங்கங்கு ரோடு போடுவதில் தரமான சாலைகள் இல்லை என மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர் நோட்டீஸ் கொடுத்துட்டே இருக்கார். அவர் மாநகராட்சி ஆணையாளர் விரைவாக வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல அதிகாரி, மாநகராட்சிக்கு நிஜமாகவே ஒரு நல்ல பணிகளுக்கு ஒரு நல்ல அதிகாரி கிடைச்சிருக்காரு. ஆனால் அவருடைய நேரம் எல்லாமே கான்ட்ராக்டருக்கு நோட்டீஸ் கொடுக்கறதுலயே போகுது. அப்ப இத்தனை நாள் கார்பரேஷன்ல எந்த விதமான சாலைகளை எப்படி போட்டிருக்காங்க? இப்ப கூட ஒரு மழைக்கு இந்த ரோடுங்க தாங்க மாட்டேங்குது. சட்டப்பேரவையில நான் கோயம்புத்தூர் ரோடுகளுக்காக எப்ப பேசினாலும் 200 கோடி ரூபாய்னு ஒரு பதில சொல்றாங்க. ஆனால் 200 கோடி ரூபாய் செலவழித்து கோவை மாநகராட்சியில ரோடுகள் படுமோசமாக இருக்கிறது. ஒரு மழைக்கு தாங்காத ரோடுகளா இருக்கு. அதனால் மாநகராட்சி ஆணையாளர் இந்த 200 கோடி ரூபாய் ரோடுக்கு கொடுத்த பணியினை ஆய்வு செய்வதற்காக நல்ல அதிகாரிகள் வைத்து ஒரு டீமை போட்டு 200 கோடி ரூபாய் ஒழுங்கா ரோடு போட்டிருக்காங்களாங்கிறத அவர் ஆய்வு செய்வது முக்கியம். இதற்காக ஒரு கோரிக்கைன்னு அவர்கிட்ட கொடுக்கலான் இருக்கு.
இத்தனை கோடி ரூபாய் கொடுத்தும் கூட இங்க இருக்கக்கூடிய சாலைகள் இவ்வளவு மோசமாக ஏன் இருக்கு? ஒரு மழைக்கு கூட தாங்காத ரோடுகள். சூயஸ் ஒர்க் பண்றோம், அதனால ஒரு சில இடத்துல ரோடு போடுறாங்கிறாங்க, அந்த பிரச்சனையை நாங்க புரிந்து கொள்கிறோம். ஆனா போட்டு முடிச்ச இடத்துல இருக்கிற ரோடு கூட கான்ட்ராக்டர் வந்து சரியா போடலன்னா அப்ப என்ன வேலை இங்க நடந்துட்டு இருக்கு? யார் இதை மானிட்டர் பண்றாங்க? இவற்றையெல்லாம் ஆராய்வதற்காக மாநகராட்சி ஆணையாளர் உடனடியாக ஒரு குழுவை அமைத்து அவர் இதை ஆய்வு செய்ய வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், பேரிடரா அறிவிக்க சொல்லி தமிழ்நாட்டுல இந்த சம்பவங்களை பேரிடர் அறிவிக்க சொல்லி நேற்று நைட்டு போய் பிரதமர் சந்திச்சிருக்காருங்க முதல்வர். அது 2000 கோடி வேற கேட்டிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது மத்திய அரசு பணம் கொடுக்குது. உடனடியாக போன முறை சென்னை வெள்ளத்தப்பவே பணத்தை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 1200 கோடி ரூபாய் இந்த பணத்தை கொடுக்கறாங்க. நீங்க கொடுக்கறத கூட 6000 ரூபாய் கொடுக்கறீங்கன்னா நாங்க 10,000 ரூபாய் கூட சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி கேக்குறோம். அந்த கொடுக்கற பணத்துக்கு இன்னைக்கு சென்னையில பாருங்க, மக்கள் எல்லாம் வந்து அரை கிலோமீட்டர் வந்து கியூல நிக்கிறாங்க. அதை டோக்கன் அடிக்கிறதுக்கு ஒரு பணம், டோக்கன் கொடுக்கறதுக்கு ஒரு பணம், அதுக்கப்புறம் அந்த மக்களை வர வச்சு கடை முன்னால நிக்க வச்சு அவங்களோட நேரத்தை வீண் பண்ணி, இதெல்லாம் எதுக்காக? அக்கௌண்ட் இருக்கிற எல்லாத்துக்கும் நீங்க அக்கௌண்ட்ல ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அப்ப உங்களோட சிந்தனை எப்படி இருக்கு? மக்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுங்க சிந்தனை இல்ல. பணத்தை கொண்டு போய் இந்த பணமா கொடுக்கறங்கிற பேர்ல கட்சிக்காரங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறதா இந்த ஆளுங்கட்சியோட வேலையா இருக்கு. ரொம்ப சுலபமா வங்கி கணக்குல ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அதற்கான பதில சொல்லுங்க. ஏன் டோக்கன் அடிச்சு இவ்வளவு தூரம் அதை கொடுக்க வைக்கிறதுக்கு ஆளுகளுக்கு சம்பளம் கொடுத்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதற்காக? அக்கௌண்ட்ல போட்டா அவங்கவுங்க இன்னைக்கு அக்கௌண்ட் வச்சுக்கிறாங்க, எடுத்துக்குவாங்க. அது மட்டுமல்ல, நீங்க பணமா கொடுக்கறத விட அக்கௌண்ட்ல போட்டீங்கன்னா அதுலயும் குறிப்பாக பெண்களோட வங்கி கணக்குல போடுங்க, நேரடியாக அந்த குடும்பத்திற்கு பணம் போய் சேரும். அதனால் இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இனிமேல் எந்த காலத்திலேயும் மத்திய அரசு இவ்வளவு பணம் கொடுத்திருக்கு, இவங்க இங்க கொடுக்கறாங்கன்னு பணத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் இனிமேல் பணமாக கொடுப்பதை நிறுத்திவிட்டு அரசாங்கம் வங்கி கணக்கு வாயிலாகத்தான் கொடுக்க வேண்டும். இப்போதும் கூட மாநிலத்தினுடைய முதல்வர் பிரதமரை சந்தித்து இந்த பேரிடராக அறிவிப்பது இல்ல உதவி கேட்கறது அது மாநில அரசாங்கத்துல செய்யலாம். ஆனால் பேரிடராக அறிவிப்பதற்கு அதற்கென்று சில வரையறைகள் இருக்கிறது. அதற்குள் வந்தால் நிச்சயமாக மத்திய அரசு அறிவிக்கும். அது மட்டுமல்ல, மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் முந்தானேத்து மதியத்திலிருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி பகுதிகளில் எப்படியெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என தமிழகத்தினுடைய தமிழக அமைச்சர் அப்படிங்கிற ஒரு காரணம் தான், மற்றபடி நாம அவங்களை எம்பி ஆக்கல, அமைச்சராக்கல. ஆனாலும் தமிழகத்தின் மீது அக்கறை கொண்டு இதற்காக உள்துறை அமைச்சரை சந்தித்து நேரடியாக அவரிடெல்லாம் விளக்கி இன்னைக்கு ராணுவத்துறை சார்ந்த ஹெலிகாப்டர்கள், நேவியில் இருந்த ஹெலிகாப்டர், படகு, உணவுப் பொருட்கள் இதெல்லாம் இன்னைக்கு மத்திய அரசு பண்ணிட்டு இருக்கு. கோஆர்டினேஷன் இல்லைன்னு மத்திய படைகளுக்கும் மாநில படைகளுக்கும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய பேரிடர் நிவாரண குழு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை இவற்றிற்கெல்லாம் ஒருங்கிணைப்பு சரியில்லை அப்படிங்கறத இன்னைக்கு மாநிலத்தினுடைய கவர்னரே சொல்றாரு.
ஆக ஒருங்கிணைப்பு இருந்தால்தான், ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டியது யாரு? மாநில அரசு தான். களத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க தான் ஒருங்கிணைப்பு பண்ணணும். அதனால் இவற்றையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய, இவற்றையெல்லாம் மேம்படுத்தக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர் கூட்டணி முக்கியம்னு டெல்லிக்கு போறார். பாரதிய ஜனதா கட்சி என்றும் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவோம், மக்களுக்கான குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்வோம். எல்லாவற்றிற்கும் மேலாக துயருற்ற மக்களுக்கு அவர்களுடன் இணைந்து களத்திலே அவர்களுக்கு சேவை செய்வோம். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு கட்சி தொண்டர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறது.
மேடம், அமைச்சர் பொன்முடி வந்துட்டு வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்குல வந்துட்டு கன்விக்ட் ஆயிருக்காரு.
நன்றிங்க.
இன்னும் அவர் எம்எல்ஏவா தொடர்றாரா இல்லையான்னு சொல்லி எல்லாத்துக்கும் கன்ஃபியூஷன். எப்படி பாக்குறீங்க? ஒரு
திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசாங்கத்துல ஜெயிலுக்கு போனா கூட நாங்க அமைச்சர்ல இருந்து எடுக்க மாட்டோங்கிறதான் அவங்களோட கொள்கை. அநேகமாக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவருடைய அமைச்சர்கள், இலாக்கா இல்லாத அமைச்சர்களுடைய கூட்டத்தை கூட மத்திய புழல் சிறையில வச்சுக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு நிலைமை. திமுக என்றாலே ஊழல் என்பதற்கு இவையெல்லாம் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று அவர்கள் செய்த தவறுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக மக்கள் முன்பாக பார்வைக்கு வைக்கப்பட்டு நீதிமன்றத்தின் வாயிலாக இன்று அவர்கள் அதற்கான பலனை அனுபவித்து வருகிறார்கள். ஒரு குற்றச்சாட்டு சொல்லி தண்டிக்கப்பட்ட ஒருவரை கூட இலாக்கா இல்லாத அமைச்சரா வச்சிருக்கணும்னா ஊழலை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அக்கறை என்ன? நீங்க என்ன செய்தியை மக்களுக்கு சொல்றீங்க? நீதிமன்றத்தினால எதிர்கட்சிக சொல்றதுக்காக வேண்டாங்க, நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் கூட நீங்க இன்னொருத்தர் அமைச்சரா வச்சிருப்பீங்கன்னு சொன்னா நீதிமன்றத்துக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை என்ன? ஆக திரு பொன்முடி அவர்களுடைய விஷயத்தில் உடனடியாக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தண்டிக்கப்படுற எல்லாத்தையும் இலாக்கா இல்லாத அமைச்சர்களா வைத்திருப்பது என்பது மிக மிக தவறான முன்னுதாரணமாகிவிடும். அதனால் மாநிலத்தினுடைய முதல்வர் தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கின்ற எந்தெந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களையெல்லாம் உடனடியாக நீக்கிவிட்டு ஒரு நல்ல மனிதர்களை, நல்ல ஒரு நேர்மையான ஆட்களை இருக்கிறவங்களை அவங்க திமுகவில் ப்ரமோட் பண்ணணும். நன்றிங்க. அவ்வளவுதான் தம்பி.